நம்முடைய உடம்பிலேயே அந்த திருநீற்றினை முழுவதுமாக பூசிக்கொள்ள வேண்டியது. அப்படியே உடம்புல பூசிண்டா என்ன ஆயிட போறது? முழுக்க உடம்பிலேயே அந்த திருநீர் அல்லது குங்குமத்தை பூசிக்கொண்டு விட வேண்டும். ஆலயத்திற்குள் ஒரு பிரசாதம் கொடுக்குறான்னு சொன்னா அங்கே சன்னதிக்கு பக்கத்திலோ அல்லது அங்கே அந்த உட்பிரகாரத்திலோ கண்டிப்பாக நாம் எச்சில் படுத்தக்கூடாது. அதை அங்கேயே சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, திருக்கோவில்களில் நாம் செய்யக்கூடாதவை என்ன என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆலயத்திற்குள்ள நுழையும் பொழுதே நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருக்காரு. நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், சுவாமி நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இங்கே இவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, என்ன என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதைத்தான் நாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு ஆலயத்தில் போய் முதல்ல என்ன தெரியுமா, இறைவனினுடைய திருநாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். அனாவசியமான மற்ற விஷயங்களை முதலில் பேசக்கூடாது என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அங்கே போன உடனே என்ன பண்ணுவோம், யாராவது ரொம்ப தெரிஞ்சவாளை பார்த்துட்டோம்னு சொன்னால் அப்போ தான் ஊர் கதை, அவங்களுடைய நீங்கள் சௌக்கியமா, உங்கள் மாட்டு பொண்ணு உண்டாயிருக்காளா, தேவையில்லாத கதையெல்லாம் பேசின்னு இருப்பா. மாப்பிள்ளை வந்து வேலைக்கு போகிறாரா இல்லை சும்மா தான் உட்காந்துட்டு இருக்காரான்னு சொல்லிட்டு இந்த வீண் ஊர் வம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த விஷயங்களை எதையுமே பேசக்கூடாது. என்ன சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆலயத்திற்குள் இறைவனின் திருநாமத்தையும் அவனுடைய பெருமையையும் பேசுவதை தவிர யாதொன்றும் பேசற்க ஆலயத்திற்குள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறைய ஆலயங்களில் போர்டாவே போட்டு வச்சிருப்பா. ஆக ஆலயத்திற்குள்ள நுழைஞ்ச உடனே இறைவனுடைய திருநாமத்தை மட்டுமே சொல்ல வேண்டும். அரோகரான்னு சொல்லணும், கோவிந்தான்னு சொல்லணும். சாட்சாத் அந்த பரமசிவனை பார்த்து தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிற மாதிரி இறைவனினுடைய திருநாமங்களை மட்டுமே உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். வாய் உச்சரித்தா மட்டும் போதாது, சிந்தனையும் அந்த இடத்திலே ஒருமுகப்பட்டிருக்க வேண்டும். வெளியில நம்முடைய இந்த சிந்தனைகளானது வேறெங்கும் செல்லக்கூடாது என்பதையும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவனின் பால் அந்த சிந்தனையானது ஒருமுகப்படும் பொழுது மற்றவர்களிடத்திலே பேசுவதற்கான வாய்ப்பே கிடைக்காதல்லவா. அனாவசியமா ஆலயத்தில் பேசக்கூடாது. இது முதலான விஷயம். இரண்டாவதான விஷயம் என்ன தெரியுமா, ஆலயத்திற்குள் ஒரு பிரசாதம் கொடுக்குறான்னு சொன்னா அங்கே சன்னதிக்கு பக்கத்திலோ அல்லது அங்கே அந்த உட்பிரகாரத்திலோ கண்டிப்பாக நாம் எச்சில் படுத்தக்கூடாது. அதை அங்கேயே சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. எங்கே சாப்பிடணும்னு சொன்னால் வெளிப்பிரகாரத்திலே உட்கார்ந்து கொண்டு சாப்பிடலாம். வெளிப்பிரகாரம் அதாவது ஒரு ஆலயத்தில் நிறைய பிரகாரங்கள், 3 பிரகாரங்களானது இருக்கும். உள்ளேயே இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்திலே இறைவனினுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு எச்சில் படுத்தி நாம் சாப்பிடக்கூடாது என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த ரெண்டாவது பிரகாரம் அல்லது மூன்றாவது பிரகாரத்திலே வெளிப்பிரகாரத்திலே பிரசாதத்தை சாப்பிடலாம். அதனால்தான் மடப்பள்ளிலாம் பார்த்தோம்னா வெளிப்பிரகாரத்தில் தான் வச்சிருப்பா. அதே மாதிரி பார்த்தோம்னா பிரசாதம் கொடுக்கறது கூட வெளியில வச்சு தான் கொடுப்பா. இதனையும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா அங்கே திருநீரு குங்குமம் போன்ற பிரசாதத்தை கொடுக்குறா இல்லையா, அது என்ன பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தோம்னா லேசாக நெத்தியில் வச்சுட்டு மிச்சத்தை அங்கேயே அப்படியே தூணில் தட்டி விட்டு வரோம் தெரியுமா.
இதனை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆலயத்தில் ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதை நாமும் நெற்றியிலே இட்டுக்கொண்டு, அது விபூதி பிரசாதமாகட்டும் அல்லது குங்கும பிரசாதமாகட்டும் அல்லது மஞ்சள் பிரசாதமாகட்டும் சந்தனமாகட்டும், எது கொடுக்குறாலும் அதை நம்ம நெற்றியில் தரித்துண்டு அதை கொஞ்சம் மடித்து ஆற்றுக்கு எடுத்துட்டு போகணும். அங்கேயே பேப்பர் மாதிரிலாம் வச்சுருப்பா, அல்லது நம்ம பாக்கெட்டில் ஏதோ வேஸ்ட் பேப்பர் இருந்தால் கூட எடுத்து வச்சு மடித்து எடுத்துட்டு போகணுமே தவிர அங்கே ஆலயத்திலேயே, அதுவும் அந்த தூண்கள்லாம் பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் வெறும் விபூதி குங்குமமாகவே கிடக்கும். இந்த இடத்துல தான் போடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்மையும் அறியாமல் அங்கேயே சென்று தட்டி விடுவோம் தெரியுமா? அந்த மாதிரி செய்யக்கூடாது. இல்லை சார் அங்கே பேப்பர்லாம் எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் என்ன பண்ணணும்? நம்முடைய உடம்பிலேயே அந்த திருநீற்றினை முழுவதுமாக பூசிக்கொள்ள வேண்டியது. அப்படியே உடம்புல பூசிண்டா என்ன ஆகிட போகிறது? முழுக்க உடம்பிலேயே அந்த திருநீர் அல்லது குங்குமத்தை பூசிக்கொண்டு விட வேண்டும். அதனை அங்கேயே சர்வ நிச்சயமாக தட்டிவிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்திற்குள் உறங்கக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது அந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா வெளிப்பிரகாரம்னு வச்சிருப்பா. அந்த வெளிப்பிரகாரத்தில் பார்த்தோம்னா சுற்றி மண்டபமாகவே கட்டி வச்சிருப்பா. அந்த மண்டபத்திலே உறங்கலாம். அந்த மண்டபமே உறங்குவதற்காகத்தான் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அந்த நாளில் பார்த்தோம்னா ஆலயத்தில் நல்லா நிறைய சாப்பாடுலாம் போடுவா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அங்கேயே உறங்குவார்கள். அது எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னா வெளிப்பிரகாரம், ஆலயத்தினுடைய மொத்த வெளிப்பிரகாரம், அந்த வெளியிலே மண்டபமாக கட்டி வைத்திருப்பார்கள். அங்கே வேண்டுமானால் உறங்கலாமே தவிர ஆலயத்திற்குள்ளாக சந்நிதிக்கு அருகிலேயே அங்கேயே காலை நீட்டி படுக்கிறேன், காலை நீட்டிக்கிறேன், கால் வலிக்கிறதுன்னு சொல்லிட்டு உட்காந்து காலை நீட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இது போன்ற விஷயங்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆக என்னென்ன, அதாவது நம்ம உண்ண உணவு அப்படின்னு வரும்பொழுது அந்த பிரசாதத்தை, சாப்பிடக்கூடிய பிரசாதத்தை, எச்சில் படுத்தி சாப்பிடக்கூடிய பிரசாதத்தை சந்நிதிக்கு அருகிலேயே செய்யக்கூடாது, வெளிப்பிரகாரத்திலே சாப்பிடலாம்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி உள்பிரகாரத்தில் தூங்கக்கூடாது, வெளியில இருக்கக்கூடிய அவுட்டர் மண்டபத்தில் வேணால் தூங்கலாம்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி அந்த ஆலயத்திலே அனாவசியமாக பேசக்கூடாது, பேசுதல் என்பதே கூடாது. முதல்ல சன்னதிக்குள்ளே போய் நின்றுண்டு அப்போ தான் நிறைய பேர் பார்க்கலாம். அதாவது சுவாமிக்கு அபிஷேகம் முடிச்சுட்டு ஸ்க்ரீன் போட்டிருப்பா, ஸ்க்ரீன் தானே போட்டிருக்குன்னு சொல்லி இவர்களுக்குள்ளாக பேசி கொண்டிருப்பார்கள். வீணான கதைகள், இந்த நகையை எங்கே வாங்கினேன், இந்த தோடு எங்கே வாங்கினேங்கிற மாதிரி கதைகள் எல்லாம் பேசக்கூடாது. நான் யாரையும் குறையாக சொல்லவில்லை. அந்த இடத்திலே நம்முடைய சிந்தனையானது ஒருமுகப்பட வேண்டும். அதுவும் எங்கே? இறைவனின் பால் ஒருமுகப்பட வேண்டும். இறைவனிடத்திலே அந்த சிந்தனையானது ஒருமுகப்பட்டு இந்த உலக மக்கள் யாவரும் எல்லா விதமான நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஒரு பிரார்த்தனையைத்தான் அந்த இடத்திலே வைக்க வேண்டுமே தவிர அனாவசியமாக ஆலயத்திற்குள் பேசக்கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.